வணக்கம். செல்வகுமாரின் விவசாயிகளுக்கான கேள்விகளுக்கு விடையும், அதாவது வானிலை தொடர்பாக எழுந்திருக்கக்கூடிய வினாக்களுக்கு விடையும் விளக்க அறிக்கையும். 2025 ஏப்ரல் 2 புதன்கிழமை இரவு ஆய்வறிக்கை. இதில் இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய கேள்வி என்னவென்றால், மழை பொழிவு இன்றைக்கு தொடங்கும் என்றீர்கள். தொடங்குவதற்கான எந்தவித அறிகுறியும் வானத்தில் இல்லை. தெளிவாக இருக்கிறது, நட்சத்திரம் இருக்கிறது, சூரியன் தெளிவாக ஒளி வீசிக் கொண்டிருக்கிறது, வெயில் அதிகமாக இருக்கிறது. வெயில்னா ரொம்ப, அதாவது கடந்த சில நாட்களுக்கு முன்பு வெயில்னா கூட கொஞ்சம் வெயில் பிரைட்டாக இருக்கு, மேகமூட்டம் இல்லை, எப்படி மழை பொழியும் என்று பல்வேறு மாவட்டங்களிலிருந்து கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். குறிப்பாக விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியிலிருந்தும், தடா ஆரம்பாக்கம் திருவள்ளூர் மாவட்டத்தில் இருந்தும், இப்படி பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வினா இதான். பொதுவாக கோடை மழை, வெப்பச்சலன இடிமழை பொழிவு என்பது முன்கூட்டியே மேகம்லாம் உருவாகாது. இடிமழை என்பது, வெப்பச்சலன இடிமழை என்பது, அதாவது காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் காற்றும் லேசாகி மேலெழும். மேலெழும் பொழுது கண்ணுக்கு தெரியாமல் நீர் ஆவியாக வானத்தில் இருக்கும், மேக உற்பத்தி இருக்காது, நீர் ஆவியாகத்தான் இருக்கும். அதாவது வெப்ப நீராவி. இதுல குளிர்காற்று பட்டதும் தான் அது மேக உற்பத்தியே நடக்கும். எப்ப குளிர்காற்று படும்? மேற்கிலிருந்து அரபிக்கடலிருந்து குளிர்காற்று வரணும், அதாவது பாகிஸ்தான் பகுதியிலிருந்து வரும். இல்லைன்னா ஆன்டி சைக்ளோன், அதாவது உயரழுத்தத்திலிருந்து குளிர்காற்று வரும். அல்லது மேலெழுந்த பிறகு கடற்காற்று மூக்கடலிலிருந்தும் வரலாம் உள்ளே. எது எப்படியோ குளிர்காற்று வந்து குளிர்விக்கணும். இல்லைன்னா வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்தது மேலடுக்கில் மேற்கு நோக்கி போகும் பொழுது மலை சிகரங்கள், மலைகளில் இருக்கக்கூடிய மரங்கள் குளிர்விக்கும். அப்போதான் மேக உற்பத்தியே நடக்கும். அது வரைக்கும் கண்ணுக்கு தெரியாமல் மேகம் உருவாகாமல் நீர் ஆவியாகத்தான் மேலே இருக்கும். அது மேகமாகவோ மழையாக பொழியாது. திடீரென்று குளிர்விக்கும் காற்று கிடைக்கப்பெற்றதும் அது இடிமழை பொழிவை ஏற்படுத்தும். சரி, இடிமழை பொழிவு எப்படி ஏற்படுகிறது என்று கேள்வி. இடி ஏன் இவ்வளவு அதிகமாக இருக்கிறது? பொதுவாக நீண்ட நாட்களாக மழை இல்லாமல் இருந்திருந்தால் நிறைய கார்பன் இருக்கும், காற்றிலே நிறைய தூசு மாசுக்கள் இருக்கும், நிறைய வாகனங்கள் வெளியிடக்கூடிய கார்பன் இருக்கும். கார்பன் மட்டுமல்ல, பல்வேறு மின் தூண்டலை ஏற்படுத்தக்கூடிய காற்றிலே மாசுக்கள் இருக்கும். இந்த மாசு அதாவது குளிர்காற்றும் வெப்பக்காற்றும், வெப்பக்காற்றில் அதிகமான மாசு இருக்கும். அது குளிர்காற்று வெப்பக்காற்று சந்திக்கும் இடத்துல அது தூண்டுதலை ஏற்படுத்தும், இடி மின்னலை, மின் தூண்டலை ஏற்படுத்தும். அப்போ தொடர் இடிமின்னல் ஏற்பட்டே கொண்டே இருக்கும். பொதுவாக மழை பொழிவு தொடங்கியதும் இடி இடித்ததும் மழை நின்றுவிடும் என்கிறார்களே, நிற்கவில்லையே என்கின்ற கேள்வி. வானத்தில் இருக்கக்கூடிய, வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய அந்த மின் தூண்டலை ஏற்படுத்தக்கூடிய கார்பன் துகள்கள், பிற துகள்கள் எல்லாமே மழையால் கலந்து கரைந்து மழை கீழே வந்துடணும். தரைக்கு வந்து விட்டால் தான் அது நிற்கும். ஆனால் அது பரவலாக பருவமழை காலத்தில் தான் அது நிற்கும். ஏன்னா பருவமழை என்பது பரவலாக எல்லா மாவட்டங்களையும் ஒரே நேரத்தில் பெய்யும். இடிமழை என்பது ஒரு குறிப்பிட்ட ஊரில் பெய்யும். உதாரணத்திற்கு இன்று திருவாரூர் மாவட்டத்தில் களப்பால் மற்றும் முத்துப்பேட்டை மன்னார்குடிக்கு இடைப்பட்ட பகுதி, கோட்டூர் மன்னார்குடி இடைப்பட்ட பகுதி, மன்னார்குடி சுற்றுவட்டார பகுதி, நீடாமங்கலம் இந்த பகுதியெல்லாம் நல்ல மழை பொழிவை கொடுத்துச்சு. ஆனால் அப்போ திருவாரூரில் இல்லை, வடுவூரில் அவ்வளோவா இல்லை. இப்படி பெய்யும் இடத்துல உள்ள காற்றில் இருக்கக்கூடிய தூசு மாசு தான் நீரால் கரைக்கப்பட்டு நீரில் கலந்து கீழே வரும். பெய்யாத இடத்துல அங்கே இருக்கும். அங்கிருந்து வரக்கூடிய காற்று அந்த மாசுவை கொண்டு வந்து இதில் சேர்க்கும். இங்கே மின்தூண்டல் ஏற்படும். ஆக தொடர் மின்தூண்டல் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஆகவே இதெல்லாம் நிற்காது. கோடை மழையில நிறைய மழை பொழிவு பொழிந்து வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய எல்லா மாசும் நீரோட கரைந்து கீழே இறங்கினால்தான் அந்த இடிமின்னல் என்பது நிற்கும். மழைக்காலத்தில் கனமழை பெய்தால் பரவலாக பெய்யும். ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய அந்த மின் தூண்டல் ஏற்படுத்தக்கூடிய எல்லா மாசும் கார்பன் துகள்களும் கரைந்து நீக்கி இறங்கிவிடும். ஆகவே கோடை மழையில இருக்கக்கூடிய ஆங்காங்கே உருவாகக்கூடிய மழை ஆங்காங்கே இருக்கக்கூடிய கார்பனால் மின் தூண்டல் ஏற்பட்டு அந்த கார்பன் கரைந்து தரையில் இறங்கிடும். தொடர்ந்து வேறொரு பக்கத்தில் இருந்து அந்த கார்பன் துகள்கள் காற்றால் வந்து ஏறும்போது தொடர் இடிமின்னல் தொடர்ந்து அடுத்தடுத்த ஊர்களுக்கு போய்கொண்டே இருக்கும், முன்னேறிக்கொண்டே இருக்கும். மழை காலத்தில் பரவலாக இருக்கும் பொழுது, மழை பெய்யும் பொழுது எல்லாம் வளிமண்டலத்தினுடைய கார்பன் எல்லாமே இறங்கிடும். இருந்தாலும் வேற தொலைவில் இருந்து வரக்கூடிய அண்டை நாடுகளிலிருந்து கடலில் அப்பால் இருந்து வரக்கூடிய கார்பன் இருக்கும். ஆகவே நிறைய நாம் பெரும்பாலான இடங்களில் மழை பொழிந்து அப்போ கார்பன் மழையாக நீரில் கரைந்து இறங்கிவிட்டால் இடி மின்னல் குறையும். அதனால தான் இடி இடித்து விட்டால் மின்னல், அதாவது மழை நின்றுவிடும் என்பது மின் இருகாற்று இணைவு என்பது நடைபெற்று கொண்டிருக்கும். அது அந்த செயல் என்பது கார்பனை கரைத்து விடும். அது பருவமழை காலத்துக்கு மட்டுமே பொருந்தும். புரியுதுங்களா? அடுத்தபடியாக எங்களுக்கு மழை பொழியுமா? எப்படி மழை பொழிவு இருக்கும்? நாள் முழுவதும் பொழியுமா அல்லது விட்டு விட்டு பொழியுமா? தொடர்ச்சி எல்லா நாளுமே மழை இருக்குமா? இதெல்லாம் ஒரு கேள்வி. அப்படி அல்ல. இன்றைக்கு ஒரு முறை என்று சொன்னோம், ஒரு முறை மன்னார்குடியில் பெய்தது. ஆனால் அது அடுத்தது மாலையில் இருக்காதுன்னு சொன்னா இல்லை. நாளை எப்படின்னா 3 முறை எதிர்பார்க்கப்படுகிறது. எல்லா மாவட்டங்களுக்கும் ஓரிரு முறை இருக்கும், பரவலாக இருக்காது. அதிகாலை ஒரு முறை, நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலை ஒரு முறை, காலை ஒரு முறை, மதியம் ஒரு முறை. டெல்டா மாவட்டங்களுக்கும் தென்கடலோரத்துக்கு 2 முறை 3 முறை இருக்கலாம். வடகடலோரத்துக்கு ஒரு முறை தான் தெரியுது. வடகடலோரம் ஒரு முறை, டெல்டாவிற்கு ஒரு 2 அல்லது 3 முறை, தென் மாவட்டங்களுக்கு 2 அல்லது 3 முறை, உள்ளே 2 முறை. அதாவது அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி. மேற்கு தொடர்ச்சி மலையில் நீண்ட நேரம் நீடித்து நின்று பெய்வதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் ஓரிரு முறை தான் வந்து பெய்யும். ஓரிரு முறை இல்லை, ஒரு முறை தான் சொல்ல முடியும். அந்த ஒரு முறையும் நேரம் அதிகரித்து நீண்ட நேரம் பெய்யும் உள்ளே. சரி, எல்லா நாளும் ஒரே மாதிரியா இருக்குமா மழை? இருக்காது. நாளை கொஞ்சம் ஒரு 2-3 முறை பெய்யும்னு சொல்லியிருக்கோம். நாளை மறுநாள் கொஞ்சம் தீவிரம் குறைந்திருக்கும். பெரும்பாலும் டெல்டா மாவட்டங்களில் மாலையில் இருக்காது மழை. அதிகாலை, காலை, மதியத்தோட நிறைவடைஞ்சிரும். அடுத்தது அதிகாலை, காலை, மதியம், மாலையோட முடிஞ்சிடும். மாலை 4 மணிக்கு மேலே இருக்காது. 4லிருந்து ஒரு 10 மணி 11 மணி வரைக்கும் இருக்காது. அப்படி தான் இருக்கும். ஆனால் நிகழ்வு மழை இருக்கும். எப்படின்னா நிகழ்வு 8ஆம் தேதி வருது பார்த்தீங்களா, அது எந்த நேரம் வேணாலும் தூறல் சாரல் மழைப்பிடிப்பை கொடுக்கும். நிகழ்வு மழைப்பிடிப்பு எந்த நேரம் வேணாலும் கொடுக்கும். வெப்பச்சலன இடிமழை வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்தது, குளிர்விக்கப்பட்டு தீர்ந்து போனதும் நின்றுவிடும். அவ்வளோதான், அப்படிதான் சொல்லலாம். ஓகேங்களா? அதிகாலை வருவது ஒரு மாதிரியான மழை, காலையில் வருவது வேற ஒரு காரணம், மதியம் வருவது அப்பொழுது ஏற்பட்ட வெப்பத்தால் லேசாக இன்ஸ்டண்ட்டாக உடனே மழைப்பிடிப்பு ஏற்படுத்தக்கூடியது. ஆகவே இப்படிப்பட்ட மழைப்பொழிவுகள் இருக்கிறது. ஆனால் எல்லா நாளும் எல்லோருக்கும் முடியாது. இன்றைக்கு காலையில் ஒரு இடத்துல, மதியம் ஒரு இடத்துல, மாலை ஒரு இடத்துல, அன்றைக்கே ஒதுக்கினா அடுத்த ஒரு இடத்துல, இப்படி ஒதுக்கி ஒதுக்கி தான் இருக்கும். ஆனால் மழை என்பது மேற்கு மாவட்டங்களில் தினசரி இருக்கும், அங்கேயும் ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும். மேற்கு மாவட்டங்களில் கொஞ்சம் அடிக்கடி பெய்யும், ஒதுக்கிய இடத்துல கூட அடிக்கடி பெய்யும். ஆனால் மத்தியில் கொஞ்சம் குறைவு, கடலோரம் கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் குறைந்தது ஒரு முறையாவது நல்ல மழைப்பொழிவை நாளொன்றுக்கு ஒரு முறை கொடுக்கும். நிகழ்வு மழை 8ஆம் தேதியிலிருந்து அது காற்று சுழற்சியினால் ஏற்பட தாழ்வு நிலையால் ஏற்படக்கூடியது. அது எந்த நேரம்னாலும் விட்டு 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 பெய்யும். அது வந்து நிகழ்வு மழை முன்கூட்டிய மேகம் வரும். ஆனால் வெப்பச்சலன மழைக்கு முன்கூட்டிய மேகம் வராது. புரியுதுங்களா? காற்றழுத்த தாழ்வு நிலை வந்தால் முன்கூட்டிய மேகம் உற்பத்தியாகும், அப்புறம் மழை வரும். நிகழ்வு மழை கண்ணுக்கு தெரியாமல் வானத்தில் இருக்கும். அது குளிர் காற்றுப்பட்டதும் மேகமாக உருவாகி மழையாக பொழியும். இதுதான் வானிலை ஆய்வறிக்கை. தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள், திட்டமிட்ட பணி செய்திருங்கள். நாளை எழக்கூடிய கேள்விக்கு தனியாக விளக்கம் அளிக்கிறேன். நன்றி.